பிரித்தானியாவில் வாழ்கின்ற அனைத்து மக்களுக்கும் பிரித்தானிய போலீசார் அவசரமான எச்சரிக்கை ஒன்று விடுத்துள்ளார்கள். லண்டனில் 14 வயதுடைய சிறுவன் ஒருவர் மீது கத்திக்குத்து தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் அவர்கள் அடுத்த மாதம் சைனாவுக்கான தன்னுடைய உத்தியோகபூர்வமான பயணத்தை மேற்கொள்கின்றார். கிறிஸ்துமஸ் காலத்தில் விசேட விலைக்கழிவுடன் பிரான்சிலிருந்து பிரித்தானியாவுக்கு ஆட்களை அழைத்து வருவோம் என விளம்பரம் செய்த கடத்தல்காரர்கள் போலீசாரிடம் சிக்கியுள்ளார்கள். இவை உள்ளிட்ட பல செய்திகளும் தகவல்களும் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. விரிவான செய்திகள் தொடர்கின்றன. தமிழடியான் யூகே யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது தமிழடியான் யூகே யூடியூப் சேனல். எங்களுடைய சேனலில் வெளிவருகின்ற வீடியோக்களை தொடர்ச்சியாக பார்த்து கருத்துக்களை எழுதி வருகின்ற உங்கள் எல்லோருக்கும் மிக்க நன்றி. இன்றைய செய்திகளை பார்ப்பதற்கு முதல், லண்டனிலே இருக்கின்ற ஒரு இடம் மிகவும் குளிரான ஒரு இடம், -15 பாகை செல்சியஸ் வெப்பநிலை நிலவக்கூடிய ஒரு இடம். அந்த இடம் பற்றிய ஒரு சிறப்பு காணொளி தமிழ் ஃப்ளைட்ஸ் யூடியூப் சேனலில் வெளியாகி இருக்கின்றது. அந்த வீடியோவுக்கான லிங்க் கீழே முதலாவது கமெண்டில் போட்டு பின் பண்ணப்பட்டிருக்கிறது. எனவே ஆர்வமுள்ளவர்கள் அந்த வீடியோவையும் பார்க்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். பிரித்தானிய மக்கள் அனைவருக்கும் பிரித்தானிய போலீசார் அவசரமான எச்சரிக்கை ஒன்றை விடுத்திருக்கின்றார்கள். என்ன எச்சரிக்கை என்று சொன்னால், கிறிஸ்துமஸ் மார்க்கெட்டுக்கு நீங்கள் போவதாக இருந்தால் மிகுந்த அவதானத்துடன் செல்லும்படி போலீசார் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். அது மட்டுமில்லாமல் பொது வழிகளில் நடக்கின்ற நிகழ்வுகள், மற்றது விளையாட்டு திடல்கள் போன்றவற்றிற்கு செல்கின்றவர்களும் மிகுந்த அவதானத்துடன் செல்லும்படி கேட்கப்பட்டிருக்கின்றார்கள். ஏனென்று சொன்னால், உங்களுக்கு தெரியும், ஜெர்மனியில வந்து நேற்று இடம்பெற்ற ஒரு அசம்பாவிதம் காரணமாக 5 பேர் கொல்லப்பட்டிருந்தார்கள். 200க்கும் அதிகமானவர்கள் காயமடைந்திருந்தார்கள். ஒரு கிறிஸ்துமஸ் மார்க்கெட் ஒன்றில் ஒரு குறிப்பிட்ட நபர், 50 வயதுடைய நபர் ஒருவர் மிக வேகமாக BMW car ஒன்றை செலுத்தி பொதுமக்கள் மீது மோதியதில் 5 பேர் கொல்லப்பட்டு 200க்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்த சம்பவம் நேற்று மிகுந்த அதிர்ச்சியை உலகம் முழுவதும் ஏற்படுத்தி இருக்கின்றது. எனவே அதனைத் தொடர்ந்து பிரித்தானிய போலீசார் பிரித்தானிய மக்களுக்கு அவசர எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். அனைத்து மக்களையும் மிகுந்த விழிப்புடன் இருக்கும்படி, சந்தேகத்துக்கிடமான நபர்களையோ சந்தேகத்திற்கிடமான முறையில் கார்கள் வருவதையோ நீங்கள் அவதானித்தால் உடனடியாக அங்கே இருக்கின்ற அதிகாரிகளுக்கு, போலீஸ் அதிகாரிகளுக்கோ அல்லது காவலாளிகளுக்கோ அறிவிக்கும்படி போலீசார் கேட்டிருக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் அனைத்து பொதுமக்களையும் வந்து மிகுந்த அவதானத்துடன் இருக்கும்படி போலீசார் கேட்டிருக்கிறார்கள். அதே வேளையில் உடனடியாக போலீஸ் பிரிவினர் வந்து ஆயுதம் தாங்கிய போலீசார் இப்பொழுது சுற்றுக்காவல் கடமையில் ஈடுபட ஆரம்பித்திருக்கிறார்கள். குறிப்பாக கிறிஸ்துமஸ் மார்க்கெட் மற்றும் பொது விளையாட்டு திடல்கள் போன்றவற்றில் இந்த சுற்றுக்காவல் நடவடிக்கைகள் மிக தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாக பிரித்தானிய போலீசார் அறிவித்திருக்கிறார்கள். எனவே பண்டிகை காலத்தை முன்னிட்டு நீங்கள் கிறிஸ்துமஸ் மார்க்கெட்டுகளுக்கு செல்வதாக இருந்தால் மிகுந்த அவதானத்துடன் செல்லும்படி போலீசார் கேட்டிருக்கின்றார்கள்.
நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் அவர்கள் அடுத்த மாதம் சைனாவுக்கான தன்னுடைய உத்தியோகபூர்வமான பயணத்தை மேற்கொண்டு செல்ல இருக்கின்றார். இதன்போது சைனாவுடன் பல்வேறு விதமான ஒப்பந்தங்கள் போடப்படும் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. பிரித்தானியாவுக்கும் சைனாவுக்கும் இடையிலான வியாபார நடவடிக்கைகள் மற்றும் வர்த்தக உடன்படிக்கைகள் போன்றவற்றை மேம்படுத்தும் நோக்கத்துடன் நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் அவர்கள் இந்த பயணத்தை மேற்கொள்ள இருக்கின்றார். இவர் போகின்ற போது சில முக்கியமான நபர்களையும் அழைத்து செல்கின்றார். அதிலே குறிப்பிடக்கூடிய முக்கியமான நபர் பேங்க் ஆஃப் இங்கிலாந்தினுடைய கவர்னர் ஆளுநர் ஆண்ட்ரூ பெய்லி அவர்களும் நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் அவர்களுடன் கூடவே செல்கின்றார். எனவே இவர் போன்ற முக்கியமான பொருளாதார நிபுணர்களை அழைத்து கொண்டு நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் அவர்கள் அடுத்த மாதம் சைனாவுக்கான தன்னுடைய உத்தியோகபூர்வமான பயணத்தை மேற்கொள்ள உள்ளார். NHS மீது ஒரு குற்றச்சாட்டு ஒன்று முன்வைக்கப்பட்டிருக்கிறது. என்னென்று சொன்னால், NHS வந்து ஒவ்வொரு மருத்துவமனையிலையும் இருக்கிற கார் பார்க்கிங்குக்கு NHS தான் பொறுப்பு. அதாவது NHS trust என்று சொல்லப்படுற அமைப்பால் தான் இந்த கார் பார்க்கிங் வந்து நடத்தப்படும். எனவே அண்மை காலமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் யூகேல இருக்கக்கூடிய முக்கியமான ஹாஸ்பிட்டல்ஸில் இருக்கக்கூடிய கார் பார்க்கிங்குக்கான கட்டணங்களை வந்து NHS trust வந்து அதிகரிச்சிருக்குன்னு சொல்லி ஒரு விமர்சனம் வைக்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட நாடு முழுவதும் 37 கார் பார்க்கிங் NHS ட்ரஸ்டினால் நடத்தப்படுகின்ற 37 கார் பார்க்கிங்கில் வந்து இந்த கட்டணங்கள் வந்து அதிகரிக்கப்பட்டிருக்காம். எனவே இது சம்பந்தமாக NHS கருத்து தெரிவிக்கின்ற போது இந்த NHS ட்ரஸ்டால் நடத்தப்படுற கார் பார்க்கிங்குக்கும் NHSக்கும் வந்து நேரடியான தொடர்புகள் இல்லை. இருந்த போதிலும் கூட NHS trust வந்து மிகுந்த சிரமங்களுக்கு உள்ளாக தான் பொருளாதார நெருக்கடி காரணமாகவும் பண கஷ்டம் காரணமாகவும் இந்த கார் பார்க்கிங்கை நடத்துறதுக்கு தங்களுக்கு மிகவும் கஷ்டமாக இருக்குன்னு சொல்லியிருக்காம். எனவே அதன் காரணமாகத்தான் இந்த கட்டணங்கள் அதிகரிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. எனவே கட்டணங்கள் அதிகரிக்கப்பட்ட அந்த 37 கார் பார்க்கிங்கினுடைய விவரங்கள் இப்பொழுது ஊடகங்களில் வெளியாகியுள்ளன. எனவே இந்த சிரமங்களை வந்து நோயாளர்கள் பொறுத்து கொள்ள வேண்டும் என NHS trust கேட்டுக்கொண்டுள்ளது. மேற்கு லண்டன் பகுதியில் இருக்கின்ற ஒரு பொது பூங்காவில் வைத்து 14 வயதுடைய சிறுவன் ஒருவன் மீது கத்திக்குத்து தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. நேற்று டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி வெள்ளிக்கிழமை பகல் 1:50 அளவில் இந்த கத்திக்குத்து தாக்குதல் இடம்பெற்றிருக்கின்றது. இதில் படுகாயமடைந்த குறித்த சிறுவன் இப்பொழுது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். இந்த சம்பவம் எங்கே நடந்திருக்கின்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் வில்ஸ்டன் பகுதியில் நடந்திருக்கின்றது. அங்கு இருக்கக்கூடிய ரவுண்ட் வூட் என்று சொல்லப்படும் ஒரு பொது பூங்காவில் வைத்து இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. நேற்று பகல் 1:50 அளவில் உடனடியாக சம்பவ இடத்திற்கு போலீசாரும் முதலுதவி படையினரும் விரைந்து வந்தார்கள். போலீசார் உடனடியாக அந்த குறிப்பிட்ட பூங்காவை மூடி விசாரணைகளை மேற்கொண்டார்கள். தடயவியல் பொருட்களை சேகரிக்கின்ற நடவடிக்கையில் ஈடுபட்டார்கள். அதே வேளையில் குறிப்பிட்ட இந்த சிறுவன் இப்பொழுது ஆபத்தான கட்டத்தை தாண்டி இருப்பதாக சொல்லப்படுகின்றது. அவர் மருத்துவமனையில் தொடர்ந்தும் சிகிச்சை பெற்று வருகின்றார்.
பிரான்சிலிருந்து படகுகள் மூலம் பிரித்தானியாவுக்குள் வந்தவர்கள் பற்றிய வாராந்த அறிக்கையினை ஹோம் ஆபீஸ் வெளியிட்டிருக்கின்றது. அந்த வகையில் டிசம்பர் மாதம் 15ஆம் திகதியுடன் முடிவடைகின்ற ஒரு வார காலப்பகுதிக்கான அறிக்கை வெளியாகி இருக்கின்றது. இந்த குறிப்பிட்ட காலப்பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மொத்தம் 17 படகுகளில் 1067 பேர் பிரான்சிலிருந்து பிரித்தானியாவுக்குள் வந்து சேர்ந்திருக்கின்றார்கள். 17 படகுகளில் 1067 பேர். அதே வேளையில் 27 படகுகளில் வர முற்பட்ட 1140 பேர் தடுக்கப்பட்டிருக்கின்றார்கள். 27 படகுகளில் வர முற்பட்ட 1140 பேர் தடுக்கப்பட்டு திரும்ப பிரான்சுக்கே அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். கிறிஸ்துமஸ் காலத்தை முன்னிட்டு விசேட விலைக்கழிவுடன் பிரான்சிலிருந்து பிரித்தானியாவுக்குள் ஆட்களை கொண்டு வந்து இறக்குவோம் என விளம்பரம் செய்த கடத்தல்காரர்கள் போலீசாரிடம் சிக்கியிருக்கின்றார்கள். இது சம்பந்தமாக வெளிவந்திருக்கும் தகவல் என்னென்று சொன்னால், யூகேல இருக்கிற டெலிகிராஃப் பத்திரிகை இருக்குதானே, டெலிகிராஃப் பத்திரிகையினுடைய ஒரு நிருபர் என்ன செய்கிறார் என்று சொன்னால் ஜெர்மனிக்கு போயிருக்கிறார். ஜெர்மனில் போயிட்டு ஒரு அகதி மாதிரி தன்னை வேஷம் போட்டுக்கொண்டு அங்கேயே இருக்கிற அகதிகளோட நீண்ட காலம் தங்கியிருந்து, அதாவது ஜெர்மன்ல இருந்து பிரான்ஸுக்கு வந்து பிரான்ஸ்ல இருந்து பிறகு யூகேக்கு வாரத்துக்கு முயற்சி செய்கின்ற அந்த அவர்களோட சேர்ந்து தானும் அவர்களோட இருந்து இந்த மாதிரி யாரோட கதைச்சா யாரோட தொடர்பு கொண்டா யூகேக்கு வரலாம் என்று சொல்லி தகவல்கள் எல்லாத்தையும் சேகரித்து கடைசியாக வந்து சலார் என்று சொல்லப்படுற ஒரு ஆளுடைய தொடர்பு வந்து அவருக்கு கிடைக்குது. சலர் என்று சொல்லப்படுற ஒரு கடத்தல்காரருடைய தொடர்பு வந்து இந்த டெலிகிராஃப் ரிப்போர்ட்டருக்கு வந்து கிடைக்குது. அவரோட போய் நல்ல விதமாக கதைச்சு எப்படியாவது என்ன கொண்ட யூகேல விடுங்கோ, எவ்வளோ காசுண்டாலும் பரவாயில்லைன்னு சொல்லியிருப்பார் அவரோடக்கு. அப்படியே கதைச்சு பேசி கடைசியாக என்ன செய்யறாருன்னு சொன்னால் அந்த குரூப்பில் வந்து 540 பேர் இருக்கணுமா. அந்த 540 பேர்ட்ட விவரத்தையும் எடுத்து அவர்களுடைய டெலிஃபோன் நம்பர் எல்லாம் எடுத்து அவர்களுடைய தனிப்பட்ட முறையில் கதைச்சு தான் எப்படியாவது யூகேக்கு போகணும்னு சொல்லி அவர்களை நம்ப வச்சு இந்த சலார் என்று சொல்லப்படுற ஆளை நம்ப வச்சு அந்த டெலிகிராஃப் குரூப்பில் வந்து என்னென்ன விஷயங்கள் கதைக்கப்படுது, என்னென்ன தகவல் எல்லாம் பரிமாறப்படுது என்று சொல்லி அவ்வளோ தகவல்களை உருவி எடுத்து அதை டெலிகிராஃப் பத்திரிகைக்கு அனுப்பி கொண்டிருந்து இப்படி நீண்ட காலமாக செயல்பட்டு வந்திருக்கார் இந்த ரிப்போர்ட்டர் வந்து. கடைசியாக வந்து இப்போ கிறிஸ்மஸ் ஆஃபர் வந்து போட்டிருக்காங்க. அந்த குரூப்பில் வந்து போட்டிருக்கோம் என்னென்னு சொன்னால் 25ஆம் தேதியிலிருந்து 29ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் நம்பிக்கையாக வந்து யூகேல போய் இறங்கலாம், ஒரு பிரச்சனையுமே இல்லை, உங்களுக்கு வந்து விசேட விலக்கழிவு இருக்குது, நீங்கள் புது வருஷத்தை வந்து நீங்கள் யூகேல தான் ஆரம்பிக்க போறீங்க, எனவே உங்களுக்கு ஒரு புதிய வாழ்க்கை கிடைக்க போதுன்னெல்லாம் அந்த குரூப்பில் வந்து விளம்பரம் போட்டிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் அடிக்கடி வெதர் ரிப்போர்ட் வந்து அங்கே பகிர்ந்து கொள்ளப்படுமாம். இப்போ நாங்கள் இங்கே செய்திகளில் வந்து வெதர் ரிப்போர்ட் பகிர்ந்து கொள்கிற மாதிரி மழையா குளிரா என்ன மாதிரி என்று சொல்லி அங்கே வந்து அந்த கடல் அலை இருக்கு தானே, வேவ்ஸ், இன்றைக்கு வந்து வேவ்ஸ் கூட இருக்கா குறைய இருக்கான்னு சொல்லி அந்த வெதர் ரிப்போர்ட் வந்து அடிக்கடி அந்த குரூப்ஸில் வந்து பகிர்ந்து கொள்ளப்படுமாம். அப்படியான தகவல்கள் எல்லாத்தையும் வந்து இந்த டெலிகிராஃப் ரிப்போர்ட்டர் வந்து ஒரு அகதி போல வேஷம் போட்டு எல்லா தகவல்களையும் கலெக்ட் பண்ணியிருக்கிறார். அதில் தான் இந்த கிறிஸ்மஸ் ஆஃபர் வந்து இப்போ போடப்பட்டிருக்கு. என்று சொன்னால் குறைந்த விலையில வந்து 25ஆம் தேதியிலிருந்து 29ஆம் தேதி வரைக்கும் நிச்சயமாக உங்களை கொண்டு போய் யூகேல இறக்குவோம் என்று சொல்லி விளம்பரம் போட்டிருக்கிறோம். இவ்வளோ தகவல்களையும் எடுத்து கடைசியாக வந்து போலீஸுக்கு வந்து அறிவிச்சிருக்கிறார் அந்த ரிப்போர்ட்டர். இந்த டெலிகிராஃப் பத்திரிகையினுடைய புலனாய்வு நிருபர் கொடுத்த தகவல்களின் அடிப்படையில் இப்பொழுது போலீசாரினுடைய கண்காணிப்பு வளையத்துக்குள் இவர்கள் இருக்கின்றார்கள். இவர்கள் கைது செய்யப்பட்டார்களா இல்லையா என்பது சம்பந்தமாக இதுவரை தகவல்கள் வெளியாகவில்லை. அதாவது இந்த காணொளி ஒளிப்பதிவு செய்யப்படும் வரை அந்த தகவல்கள் வெளிவரவில்லை. இருந்த போதிலும் கூட இவர்கள் போலீசாருடைய பாதுகாப்பு வலயத்துக்குள் சிக்கியிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. எனவே சலர் என்று சொல்லப்படுற குறிப்பிட்ட இந்த நபர் கைது செய்யப்பட்டால் அவருடைய டெலிகிராம் குரூப்பில் இருந்த 540 பேருக்குமே சிக்கல் வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நல்லது அன்பான உறவுகளே, இத்துடன் இன்றைய செய்திகளும் தகவல்களும் நிறைவு பெறுகின்றன. இந்த செய்திகளும் தகவல்களும் உங்களுக்கு பயன்மிக்கதாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பயன்மிக்கதாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.